ஹலோ. ஆ ஹலோ ஹலோ. ஆ ஆ வணக்கம் வணக்கம். ஆ
ஹலோ.
எரிஞ்சு வேண்டாமா? ஏண்டா நேத்து கட்டின பொண்டாட்டி ஒளியன்னு இன்னைக்கு வந்த வப்பாட்டி வாழணுமா?
ஏ பொண்டாட்டி ஒழிய வப்பாட்டி வாழ்கன்னு சொல்லப்படாதா?
ஏன் சொல்ற? தாலி கட்டின பொண்டாட்டி யாரு?
தாலி கட்டின பொண்டாட்டி, தாலி கட்டின பொண்டாட்டி பொண்டாட்டி.
பொண்டாட்டி பொண்டாட்டி தான். அந்த அந்த ஒளியன்னு நான் நேற்று வந்த வப்பாட்டி வாழணுங்கிறியே.
ஏ இப்ப பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்கன்னு சொன்னா நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
ஆமா, எங்களுக்கு குழந்தை வரேன்.
நீ செத்துடுற. இல்ல பேச்சுக்கு, உன் பேச்சுக்கு. அப்ப பொண்டாட்டி தான் அறுப்பா தாலிய, அப்பாட்டி உருவான் பணத்தை.
சரி, எதை பிடிச்சுக்கிட்டு உன் கையை சரியில்லை சரியில்லை.
இல்ல இல்ல
ஆ.
அப்ப வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி தொல்லை பயங்கரமான தொல்லை.
ஏப்பா ஏன்?
அரிசி இல்ல, பருப்பு இல்ல, குழம்புக்கு இல்ல, தண்ணிக்கு இல்ல, நாட்டாங்க அப்பனுக்கு அதை செய்யல, அக்கா தங்கச்சிக்கு இதை செய்யல, அட செய்ய முறையங்க அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை.
ஆ ஆ ஏய், அது என்ன செய்யும் முறை? சரி.
ஆனா வப்பாட்டி அப்படி இல்லைங்க.
ஆஹா.
வப்பாட்டி வீட்டுக்கு போனா போதும், வாங்க ராசா, இப்பதான் வந்தியலா, நேத்து இருந்த உடனே நீ ஒரு சுத்தி எலச்சு போயிருக்கிறியே அப்படின்னு சொல்லி போட்டு உருவு உருவுன்னு உருவிடுவாங்க.
ஆ ஆஹா. அடேங்கப்பா. ஆஹா. என்னத்த
காசு பணத்தை.
ராசி
ஆமா, ஏன்னா பெரியவங்க காரணம் நம்ம சொல்லலைங்க.
ஆ
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
ஆமா. எதுக்கு?
அவங்க காரணம் இல்லாம சொல்லல. இல்ல, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளிகிட்ட நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் செய்யும்.
ஆமா. ஆ ஆமா.
சொன்னதை சொல்லுவாங்க, கிளி பிள்ளைன்னு சும்மா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அதே மாதிரிதாங்க பொண்டாட்டி, நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் செய்வாங்க.
ஆஹா. ஆ இல்ல,
சொன்னா அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு போவாங்க, நான் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னா அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
இதுக்காகத்தான் சொல்றது கிளி மாதிரி பொண்டாட்டி வேணும்னு.
ஓஹோ.
இந்த குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
எதுக்கு?
ஒரு குரங்குல வச்சு வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
வராது.
வராது. ஒரு குரங்குல ஒரு மாலையை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
திரும்ப வராது.
வராது. அதே மாதிரி தாங்க வப்பாட்டி கைக்கு எது போகுதோ அது நம்ம கைக்கு திரும்ப வராது.
போகுதோ வராது.
அதனால வப்பாட்டி வச்சுக்கலாம்ங்கிறீங்களா வேணாம்ங்கிறீங்களா?
அதாவது வப்பாட்டியை வந்து ஏதோ ஒரு சமயத்துக்கு வச்சுக்கலாம். ரெண்டையும் சேர்த்து போடு.
அப்ப அப்படி சொல்லுங்க.
ரெண்டு வண்டி ஓட்டுப்பா.
ஏன்னா ஒரு வண்டி ஓட்டி வரணும், இங்க இடையில ஒரு மீது பஞ்சர் ஆகி போகுது.
ஆ ஆமா.
பஞ்சர் ஆனா என்ன செய்வோம்?
செப்பினி வேணும்.
யாரை பிடிச்சுக்கிட்டு?
டேய், வண்டிக்கு டயர் செப்பின்.
நீ ஸ்டெப்னு சொல்றியா பிடிச்சுக்கிட்டு?
டேய், அந்த வேலையை நீ செய்யாத.
இல்ல. அப்போ ஒரு வண்டிக்கே ஸ்டெப்னு இருக்கும்போது நம்மளுக்கு இருக்க கூடாதா?
செட்டு. ஓஹோ, வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்ல. ரெகுலரா வீடு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
ஆ
ஒரு நாளைக்காச்சும் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவான். அந்த மாதிரி அப்படி சொல்லுங்க.
ஆசைக்கு வசதிக்கு ஆகிட்டு போகுது. ஆ
அதனால ரெண்டு வண்டியை வச்சுக்கிட்டு ஓட்டுவான்.
ஆமா
எதுல குபுக்கு குபுக்கு குபுக்குன்னு புகை தள்ளுத அந்த வண்டியை செட்டில் பண்ணி நல்ல வண்டியை வச்சுக்கிட்டு ஓட்டுவான்.
ஆமா. சரி,
பொண்டாட்டியும் வாழட்டு, வப்பாட்டியும் வாழட்டு.
வாழட்டு.
போயிடலாமா? பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
படிக்க வாங்க, படிக்க வாங்க.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருப்போம். மன்ன கண்டனுக்கு வணக்கம்.
இப்ப பண்டாட்டி இருக்கையில பாட்டி வைக்கிறீங்க. நல்ல கண்டனுக்கு வணக்கம்.
புருஷன் கட்டிக்கிட்ட புருஷன், கட்டிக்கிட்ட புருஷன், வச்சுக்கிட்ட புருஷன், புருஷன் புருஷன் புருஷன்,
புருஷ புருஷ புருஷ
கட்டிக்கிட்ட புருஷ புருஷ புருஷன்,
புருஷ புருஷ புருஷ
புருஷனை கட்டிக்கிட்ட புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
இல்ல புருஷனை கட்டி கட்ட உள்ள வண்டியே தெரியும். புண்ணியவர்களுக்கு வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம்.
பெற்றவங்க உத்தவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம்.
காலையில தொழுதி உடிச்சு மூட்டை பூச்சி மருந்து கொண்டு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம்.
காலையிலே எழுந்திருச்சு மூட்டை மஞ்ச பிடித்து கொண்டு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடனே
வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே அன்பு வணக்கமே எங்கள் வணக்கமே. அப்படி இருக்கு நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற பக்க மேளமும் சரி, இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற ஒலி பெருக்கியும் சரி, உண்மையிலுமே அருமையான ஒரு ஒலிபெருக்கி.
ஆ, ஆமா,
மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சூப்பர்.
ஆமா, ஏன்னா இந்த மாதிரி மட்டும் அமைஞ்சிச்சுன்னு வைங்க, பக்க பக்க மாசத்துல 35 நாடகம் ஆடலாமுங்க.
ஆ, டேய் டேய், ஏண்டா வருஷ மாதத்துல வந்து ஒண்ணு ஒரு நாள் கூட போகும், ஒரு நாள் கம்மியா வரும், 32 நாள் கூட வரும்.
ஓய், சரி சரி சரி.
அது என்ன 35 நாள்?
அப்ப மாசத்துல அதிகபட்சம் 31 நாள் வரைக்கும் தான் இருக்கா?
ஆமா.
விடுங்க, அடுத்த மாசத்துல ஒரு 4 நாள் கடை வாங்கிடுவோம்.
ஓஹோ, அது இல்ல, அது இல்ல.
நம்மளுக்கு அந்த கடை வாங்குறது நான் புதுசா? நம்மளுக்கெல்லாம் கடை வாங்குற புத்தி எப்ப வந்துச்சு?
எப்போ வந்துச்சு?
நம்மளாம் பள்ளிக்கூடம் போயிருக்கோமா இல்லையா?
ஆமா.
பள்ளிக்கூடம் போகும்போது பாருங்க, அங்கேதான் முக்கியமான கணக்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
எப்படி கணக்கு?
கூட்டல் கணக்கு, கழித்தல் கணக்கு, வகுத்தல் கணக்கு, பெருக்கல் கணக்கு.
ஆ,
இந்த கணக்கையில விட ரொம்ப முக்கியமான கணக்கு ஒரு கணக்கு இருக்குது, கடை வாங்கி கழிக்கிற கணக்கு.
அது என்ன கணக்கு? ஆஹா.
ஆமா, இந்த கடை வாங்கி கழிக்கிற கணக்குல 10 அந்த ஸ்தானத்துல இருந்து 10 கடை வாங்கி சொல்லி என்னைக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு.
ஆ, ஆமாமா
அன்னைக்கு ஆரம்பிச்சு நம்மளுக்கெல்லாம் கடை வாங்குற புத்தி.
ஆமாமா.
இது வரைக்கும் கடனை வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன், கொண்டு போய் அடைச்ச பாடு கிடையாது.
ஆஹா, அடைச்ச பாடி இல்ல.
ஏன்னா அன்னைக்கே வாத்தியார் கடனை வாங்கத்தான்னு சொல்லியிருக்காரு, கொண்டு போய் அடைக்க சொல்லல.
ஆமா, அடைக்க சொல்லல.
இது வரைக்கும் கடனை வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன், கொண்டு போய் அடைச்ச பாடு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, எப்பா இந்த கடை வாங்கின பூரா தின்னு விட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருக்காங்க.
ஏ
கடை கொடுத்தவன் பூரா மருந்தை குடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க.
செட்டா பாவி.
ஆமா, இவன் வாங்குற கடனை திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா?
ஆமா, சுஜா பண்ற.
போன் பண்ணோம்னா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறான். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில பூட்டை போட்டுட்டு வீட்டுக்கு போய் படுத்துக்கிறான்.
ஓஹோ.
இவன் ஆளே கண்டே பிடிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லி கடை கொடுத்தவன் இப்ப மருந்தை குடிச்சுட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ, ஆஹா.
எப்பா இந்த கடை வாங்கினவன் கடனை திருப்பி கொடுத்துருவான் அப்படிங்கிற எண்ணத்துல இப்ப கடனை போய் கேட்க போறது.
ஆமா,
இந்த கடை கொடுக்குறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
கேட்க போறது. ஆ, என்ன
அவங்க இந்த பணம் வச்சிருக்கிற பகுமானத்துல அவங்க பண்ற வேலை என்ன தெரியுமா?
பகுமானம்? என்ன?
தம்பி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்க விளக்கு போட்டுட்டோம், அதனால போயிட்டு நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுறது.
ஆஹா. ஓஹோ. சரி.
இவனு கட்டின பொண்டாட்டி பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு போட்டுட்டு 5 வட்டிக்கு கொடுக்குற இடத்துல 15 வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி கடனை வாங்கி கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு கொட்டிட்டு குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி மறாவதுனால அதே வீட்டுல போய் நிக்கிறது.
ஆஹா. சரி. ஆஹா. காப்பாத்தணும்ல. ஆ, என்ன
மறாவதுனால என்ன சொல்லிடுவாங்க, தம்பி நீ வர்றதுக்கு முன்னாடி தான் இன்னொரு ஆள் வாங்கிட்டு போயிட்டாங்க, நீ போயிட்டு ஒரு வாரம் சென்று வா, அப்பதான் நம்மளுக்கு ஒரு அமௌண்டே வர வேண்டி இருக்குது, கையோட பணத்தை வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுறது.
யாரு சண்டால? சரி. ஆஹா. சரி. ஆ,
இவன் இவன் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு நடையா நடந்து இந்த கடனை வாங்கி கையில பிடிச்சான்னு வைங்க, அப்ப இந்த கடை வாங்கினவன் திட்டம் போடுவான்.
நடந்து. ஆ, எப்படி?
ஏன்டி உங்க ஒப்பன என்னைய 10 தடவை நடக்க விட்ட, உன்னை குறைஞ்சது 10 வருஷம் ஆச்சு நான் நடக்க விடல அப்படின்னு சொல்லி இவன் திட்டம் போட்டுருவான்.
ஆஹா. ஆமா பாரு. ஆமா.
இந்த இவட வாசப்பட வட்டி முதல்ல வச்சுட்டு மறுவேலை வர்றான்.
ஆஹா.
கடனை மட்டும் வாங்க தெரியுது, வட்டி கட்டல, முதலும் கட்டல, வச்சுட்டு மறு வேலை பாடுறா அப்படின்னு போய் நின்று கேட்டுட்டான்னு வைங்க, இந்த கடை வாங்கினது அப்படியே பழிச்சு அடிச்சிருவேன்.
ஆமா. ஆமா. சரி. ஆ. எப்படி?
இதுக்கு மேல என்கிட்ட கடனை கேட்டு நீ தொல்லை பண்ணுன, என் சாவுக்கு காரணம் நீ தான் சொல்லி உன் பேர எழுதி வச்சுட்டு செத்து போயிரு.
சரி. டேய் டேய், ஆறு ஆறா நானாடா இருக்கு.
கடை வாங்கினவங்கள்ட்ட.
அப்படியா?
ஆமா, அதோட சரி.
ஆ.
ஏன்னா அடிச்சா அசல் போச்சு, வஞ்சா வட்டியும் போச்சு.
போச்சு, வட்டி போச்சு.
ஆக மொத்தத்துல கொடுத்த பணத்தை வசூல் பண்ணிட்டேன்னு வைங்க.
ஆ.
அதுக்கப்புறம் எங்க மத்தவங்க இடையில பார்த்தோம்னா அண்ணே வகுத்த வலிக்குன்னா ஒரு 2 ரூபா கொடுங்க, இஞ்சி வரப்பா வாங்கினாலும் கொடுக்க மாட்டாங்க.
கிடைக்காதுல்ல.
ஆத்தாடி இவன் சரியான வல்லால கண்டேன், இவன்ட்ட கொடுத்தவன் நம்மளை பண்ணி கொலைக்கேசுல உள்ள அப்படின்னு சொல்லி கடனை கொடுக்கவே மாட்டாங்க.
ஆ. தொலைபேசி ஆ.
அது உட்கார்ந்து போனாலும் வேற என்ன ஒரு பெரியவர்களே, வேற மதத்திற்கு மரியாதைக்கும் தாய்மார்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கு விவசாய பெருங்குடி மக்களை டியூட்டி டிகினிட்டி டிசிப்ளின் சொல்லப்பட்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காக்க வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம், பல வணக்கம். அதாவது சாதாரண நிலையிலும் சார்ந்தனை சார்ந்தால் குலம் என்று சொல்லலாம் குறைகடல் வெறுப்பது உண்டோ, புலவன் தானே புல்லல்வலன் சென்றால் நலம் என்று சொல்வலாம் நவழி வர பெரியோர் குற்றம். அதாவது மழை வரிச்சிக்கும் காலத்திலே சுத்த சலமான சம தண்ணீரை அடித்துக் கொண்டு சாகரமும் சமுத்திரத்தை சேர்க்கிறதாம். அந்த தண்ணீர் வெறுக்காது, தன் இனங்களை சேர்க்கிறதாம் அக்கடல் தன்மை போல. நாங்கள் நடக்கின்ற நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், நடிப்பின் குற்றம், உடுப்பின் குற்றம், எக்குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பது அல்லி, குணம் என்பது அல்லி. தாங்கள் பிள்ளைகள் என்பது தவசல் எப்படி ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல என்ன மேல சார்ந்த நடிகர்களையும் ஆதரவு வந்து உதவுமாறு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நடுவுல கொஞ்சம் சொட்டை கிடக்குது, என்னவா
அது எடுத்து போட்டிருக்காங்க.
எடுத்து கொடுக்கா என்ன அதுலயே ஓட்டிருக்காங்க.
ஆ. ஆமா.
அந்த இடம் என்ன யாரும் பட்டா போடல, அதனாலதான் அந்த இடம் வந்து பெரம்போல கிடக்கும் போது யாரும் உட்காரல.
அப்படியா?
ஆமா, என்னை பார்த்தா ஆத்தா மாதிரி ஓரத்துல உட்காந்துருக்கேன், என்னவா
அது பனி அடிக்காம உட்காந்துருக்காங்க.
என்னது அது வழி அது செய்யுது, நம்ம வழியை நம்ம செய்வோம்.
பனி பனி
ஆமா, இந்த ஓரம் உட்காந்துருக்காங்க எந்திரிச்சு வாங்க, முன்னாடி உட்காருங்க. ஆமா, ஒரு பக்கமா இருந்து பார்த்தவங்க ஒரு பக்கம் தான் தெரியும், ஒரு பக்கம் தெரியாது.
தெரியாது.
ஆமா, இப்ப வாரியாத்தா குழம்புல தண்ணி ஊத்திட்டியா?
ஏய், குழம்புல தண்ணி ஊத்திட்டியா?
ஆமா,
ஆனா சோத்துனால தண்ணி ஊத்துவாங்க.
சோத்துல தண்ணி ஊத்துறாங்க.
சோத்துலடா.
சோத்துல மட்டும் தான் தண்ணி ஊத்துறாங்களா?
ஆமா.
குழம்புலயும் தண்ணி ஊத்துறாங்க.
எப்படி?
உங்களுக்கு விவரம் தெரியல. குழம்புல தண்ணி ஊத்துறது எப்படி ஊத்துறாங்க?
எப்படி?
நம்ம ஊரு கும்பாபிஷேகத்துக்காக சொந்த பந்தத்துக்கு பூரா நாங்க சொல்லியிருப்பாங்க, கும்பாபிஷேகத்துக்கு 48 மண்டல பூஜை பண்ணிட்டு நாடகம் வைக்கிறாங்க, எல்லாரும் வாங்க நாடகத்தை பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு போகலாம்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க.
சரி சரி,
அப்ப பாத்தீங்கன்னா காலையில ஒரு 4 குடும்பம் மலையூருக்கு வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
அந்த 4 குடும்பத்துக்கு என்னத்தா உங்களுக்கு இல்ல என்னன்னு கேட்கிறேன். இருக்கட்டும், அப்படியே கூடிக்கங்க. ஒரு காலேஜ் ஃப்ரெண்டா? சரி சரி, வெக்கம் வந்துருச்சு, மூஞ்ச பத்திக்க அப்படித்தான் இருக்கணும். ஆமா, அப்படின்னு பாருங்க, காலையில 4 குடும்பம் வந்துடும். அந்த 4 குடும்பத்துக்கு தகுந்தாப்புல உணவு வச்சு சோறாக்கி குழம்பு வச்சிருவாங்க.
சரி.
அப்ப பாத்தீங்கன்னாக்கா மதியத்தை போல ஒரு 2 குடும்பம் வந்துடும்.
ஆஹா.
ஏன்னா இந்த மலையில ஏறி வர்றதுக்குள்ள நம்ம படுற பாடு பெரும்பாடா இருக்குது.
முன்னாடியாச்சும் பாத்தீங்கன்னா பரவாயில்ல, குதிரையிலாச்சும் ஏறிட்டு வந்தாங்க. அப்பயாச்சும் தைரியமா வந்தான். இப்ப அந்த பிக்கப்னு ஒண்ணு வந்துச்சு, அத்தாடி வரும்போது ஒரு பக்கமா சாயுது. எனக்குன்னா அடி உகந்த கலக்குது, வண்டியை நிப்பாட்ட இறங்கிக்கிறீ அப்படின்ட்டு. ஆமா, ஆனா அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தாரு பாருங்க டிரைவர், உண்மையிலுமே திறமைசாலி.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா எப்படி சொல்றது அப்படின்னா, சுருக்கத்துல சொல்ல போனோம் அப்படின்னா, அவரை மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு யாரும் கிடையாது.
ஆமா ஆமா.
மேடு இப்படி மேடு இருக்குது, அது வட்டுக்க டங்கு டங்குன்னு ஏறிட்டு வந்துகிட்டு இருக்குது, அது வட்டுக்க ஓட்டிட்டு தாயா வந்துகிட்டு இருக்காரு. எதை அப்புறம் வட்டியா பிடிச்சிட்டு வருவாரு. ஆமா, வட்டியா பிடிச்சிட்டு வந்தாரு. வட்டியா பிடிச்சிட்டு வந்தா தாயா வண்டி மேல வரும். ஆமா, நான் பாதியிலே இறங்கிட்டேன். இறங்குனதுமா நீ ஓட்டிட்டு வாங்க, நான் முன்னாடி வாரு அப்படின்னு. ஒரு மூலையில நான் பேக்கோட பேக்கா கடந்த கிழக்கமே பேக்கும் கருப்பு கலரா இருக்குது, இந்த ஆளும் கருப்பு கலரா இருக்காப்புல. எந்த கலர் எங்கன்னே தெரியல. அந்த மாதிரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு பாருங்க. மதியத்தை போல ரெண்டு குடும்பம் வந்துடும்.
சரி.
அந்த ரெண்டு குடும்பம் வந்த உடனே என்ன பண்ணிடுவாங்க, இந்த ரெண்டு குடும்பத்துக்கு தகுந்தாப்புல இருக்கிற சாப்பாடு சரி வந்துடும், குழம்பு சரியா வந்துடும்.
ஆஹா, சரியா போயிடு. ஆ,
இதுக்கு இன்னும் எதுக்கு நம்ம உழவு வச்சுட்டு சோறு ஆக்கிக்கிட்டு குழம்பு வச்சுக்கிட்டு வேற ஒண்ணும் விரிச்சா விரிச்சா இப்படி முன்னாடி வாத்தா, ஐயோ அப்பா நீ ஓரமாக தானே உட்காரு, நீ சாக ஐயா வெக்கப்பட்டுட்டு ஓடி இருந்துச்சா நான் என்ன செய்வேன்?
ஆமா.
நீ பீக்கரை தள்ளி விட்டுறாத. இருக்கட்டும், இது விரிச்சு விட்டு அங்கதான் போய் உட்கார போனியா? ஐயோ நான் என்ன செய்வேன்? ஓ, இங்க விரிச்சு விட்டு அப்புறம் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் வந்தாங்கன்னு அப்படி சொல்லுங்க. அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு தானத்தா? சரி சரி சரி, உட்காரு உட்காரு. என்ன மாங்க டையோட வர்றீ என்னவா? கொய்யா பழம் முடுங்கவா இப்பயாவா? சரி சரி. அப்படியே கோளாறு எனக்குள்ள வச்சிருக்கிறது. நான் 2 மணி 3 மணிக்கு போல கிளம்பிடுறது. இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்க எந்திரிச்சு போனீங்க அப்படின்னா வழியில மொன்ன பாம்பு தான் செத்து கிடக்கு.
ஆ
உசுரா இருந்தா தானே கொண்டு விட்டு போடுவாங்க. அதனால அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆமா, அப்படின்னு பாருங்க. இந்த சாயங்காலம் ஆன உடனே எல்லாரும் வாங்க நாடகம் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ,
நம்ம நாடகம் பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற சாப்பாடு சரியா வந்துடும்.
சரியா போயிடு.
இந்த குழம்பு காலையில வச்ச குழம்பா இல்லையா, இந்த குழம்பு கொஞ்சம் சூடு பண்ணிட்டோம்னா சுட சுட சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த குழம்பை தூக்கி அடுப்புல வச்சுட்டு குளிக்க போயிடுவாங்க.
ஆமா. ஆ, ஆஹா,
குளிக்க போயிட்டு வர்றதுக்குள்ள அடுப்புல வச்ச குழம்பு வத்தி போயிடும்.
வத்தி போயிரு.
இருக்கிற சாப்பாடு சரியா வந்துடும். ஆனா குழம்பு பத்தாம போயிடும். இந்த பத்தாம போன குழம்புக்கு என்ன பண்ணணும், கொஞ்சம் சுடு தண்ணியை காய வச்சு அந்த குழம்புல ஊத்திடணும்.
சரி, குழம்பு தண்ணி ஊத்துறது.
இதுதான் குழம்புல தண்ணி ஊத்தணும். ஆமா, உங்களுக்கு ஒரு விவரமும் தெரியல.
தெரியாது தெரியாது.
ஆமா அப்பா, ஏன்னா இப்ப எதுக்கு எடுத்தாலும் பாட்டாகி போச்சு.
ஆமா.
நின்னா பாட்டு, நடந்தா பாட்டு, ஓடுனா பாட்டு, உக்காந்தா பாட்டு, உக்கா மக செத்து சுடுகாடு போனாலும் பாட்டாகி போச்சு.
ஆ, பாட்டு பாட்டு
ஆமா, பாட்டிலே வளர்ந்து பாட்டிலே வளர்ந்து.
எந்த பாட்டு இல்லடா?
ஏய், நீ எந்த பாட்டுல சொல்றிய?
ஏய், நீ இந்த பாட்டுல சொல்றிய?
அட ஏன் எனக்கு அரிச்சுக்கிட்டு சொல்லி பாட்டு.
அப்படியா? அதை ஆபப்படுத்தீங்களா?
ஆமா, ஏன்னா தாலாட்டு பாட்டு. அந்த கால தாய்மார்கள் தாலாட்டு பாடுவாங்க.
எப்படி?
தாலாட்டு பாடுறதை கேட்டா அழுகிறவங்கள வாயில அதை வச்சுக்கிட்டு தூங்கு, விரல வச்சுக்கிட்டுங்க.
எதை? ஆமா, இப்ப விரல விடல, இப்ப ஒரு ரப்பர் வச்சுருக்காங்க, அதை வச்சு.
நீங்க வேற அவசரப்பட மாதிரி அதை வச்சுக்கிட்டு அது சரி இருக்கட்டும். நன்றி, வணக்கம். இடியாப்பம் அதான் இப்ப ட்ரெண்டிங்க போய்கிட்டு இருக்குது. இந்த கிளம்பிட்டாங்க. அடியாப்பம் அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா இடியாப்பம் வித்த கதையெல்லாம் பெருங்கதை. சட்டியை தூக்கிட்டு ஓடுவாங்க, அந்த வீதியை விட்டு அடுத்த வீதிக்கு ஓடி வைக்கிறான். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. இருக்கட்டும் அப்படின்னு பாருங்க. இந்த தாய்மார்கள் தாலாட்டு பாடுவாங்க. அந்த கால தாய்மார்கள் தாலாட்டு எப்படி பாடுவாங்க?
எப்படி?
அருமையா பாடுவாங்க. எப்படி பாடுவாங்க தெரியுமா? ஆராரோ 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 ஆரிராரோ,
ஆஹா
என் கண்ணே நீ ஆராரோ ஆரிராரோ, மாமேமார் கொல்லையிலே மானு வந்து மேயிதம்மா, ஓடி விரட்டம்மா ஒத்த கால் சிலம்பு செய்ய.
ஆஹா ஆஹா.
அப்படி தாலாட்டு பாடுவாங்க.
ஆமா,
அப்படி தாலாட்டு பாடுறதை கேட்டா அழுகிறவங்க அது வாட்டுக்குள்ள தூங்கும்.
அடுத்த வீட்டுல தூங்குறவங்க தூங்கிறான்
அடுத்த வீட்டுல இருக்கிற நீ சொன்ன மாதிரி அடுத்த வீட்டுல இருக்கிற குழந்தை கூட தூங்கிடும்.
தூங்கிறேன்.
ஆனா அந்த காலத்துல இந்த இருக்கிற தாய்மார்கள் தாலாட்டு பாடுறாங்க. நல்ல நல்ல பட்டப்படிப்பால தான் படிக்கிறாங்க.
எப்படி? ஆ ஆஹா.
இருந்தாலும் அவங்க பாடுற தாலாட்டு அவங்க வாயில இருக்கிற முத்து உதுத்துவகமா என்னன்னு தெரியல.
சரி.
அவங்க குழந்தைய தூக்கி தொட்டில படுக்க போட்டுக்கிட்டு தொட்டியை பிடிச்சி ஆட்டிக்கிடுவாங்க.
ஆ ஆ.
தொட்டியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு அவங்க பாடுற தாலாட்டு எப்படி அருமையா பாடுவாங்க.
எப்படி? ஆ. ஏய், நாய் வந்துடும்
அந்த மாதிரி தாலாட்டு போடும்போது கட்டின புருஷன் வர பக்கத்து வந்து சொறி நாய் வருது. இவன் கட்டின புருஷனை கூப்பிட்டாலும் பக்கத்து வீட்டுல சொறி நாயை கூப்பிட்டாலும் தெரியாது.
தெரியாது.
அந்த மாதிரி ஆகி போகுதுங்க.
ஆமா
ஏன்னா எந்த சண்டையை ஓச்சாலும் ஓச்சு போடலாம்.
ஆமா.
இந்த மாமியா மருமகன் நாத்தனா சண்டையை மட்டும் ஓய்க்க முடியாது.
ஆஹா. அது எப்படி?
ஏன் இந்த குடும்பத்துல மாமியா மருமகளுக்கு சண்டை வருது? நல்லா ஜாதகத்தை பார்த்து மாப்பிள்ளை வீட்லயும் சரி பொண்ணு வீட்லயும் சரி ஜாதகத்தை பார்த்து 10 பொருத்தம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஆமா.
அப்படி கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த குடும்பத்துல எதுக்காக சண்டை வருது?
எதுக்காக சண்டை வருது?
அப்ப ஜாதகம் பார்த்த ஜாதகார் மேல குறையா, இல்ல ஜாதக நோட்டு கொண்டுட்டு போன சம்பந்தக்காரங்க மேல குறையா?
ஆமா, அதெல்லாம் சொல்ல முடியாது.
யார் மேல தவறு இருக்கு?
சண்டை போடுறதுதான் தப்பு.
சண்டை அப்ப எதுக்காக சண்டை வருது?
அது எதுக்கு சண்டை வருது?
10 பொருத்தமா நல்லா இருக்குன்னு தானே கல்யாணம் பண்றாங்க.
ஆமா,
அந்த குடும்பத்துல எதுக்காக சண்டை வருது?
நீ சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஏன்னா சாதகம் பார்த்தா சாதகாரர் மேலையும் தவறு, சாதக நோட்டு கொண்டுட்டு போன 2 சம்பந்தக்காரங்க மேலையும் குறை தவறு.
தவறு.
எப்பயுமே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சாதகம் பார்க்க கூடாது.
ஆ
மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சாதகம் பார்த்தா குடும்பத்துல சண்டை தான் வரும்.
சரி.
யார் யாருக்கு முதல்ல சாதகம் பார்க்கறது தெரியுமா?
அப்புறம்
மாமியாருக்கும் மருமகளுக்கும் சாதகத்தை பார்க்கணும்.
எது?
எத்தனை நாள்ரா பார்த்தா அப்படி?
ஆமா, மாமியாருக்கு மருமகளுக்கு சாதகத்தை பாத்துட்டோம்னா அந்த குடும்பத்துல சண்டை வராது.
ஓஹோ.
ஆமா, இவ கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணாலும் சரி, சந்தோஷமா கல்யாணத்தை முடிச்சாலும் சரி, மாமியார் மருமகளை கூட ஏன் சண்டை வருது?
ஆ. ஆ. ஆஹா.
இவங்களுக்குள்ள பொருத்தம் பார்க்கல.
ஓஹோ.
அப்ப பொருத்தம் பார்த்திருந்தா அப்படின்னா இவங்களுக்கு சண்டை வராது.
சண்டை வராது.
ஆமா, என் வீட்டு பக்கத்து வீட்டுல சண்டை வந்துருச்சு, மாமியா மருமகன் நாத்தனார் கூட சண்டை வந்துருச்சு.
ஆ. ஆ. சரி.
அப்படி சண்டை வந்துச்சுன்னா புருஷன் எப்ப சொல்லுவாங்க?
எப்படி?
நைட்டு படுக்க போகும்போது தான் சொல்லுவாங்க.
ஆஹா.
அப்பதான் புருஷனுக்கு தலையில ஏறுமா.
ஏன்னா
அதுதான் தலையெண்ண மந்திரம்.
மந்திரம்.
படுக்க போகும்போது சொல்றதுக்கு பேர் தான் தலையெண்ண மந்திரம்.
ஓஹோ.
காலையில சொன்னாதான் கட்டிங்க போட்டு இவங்க இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடாங்க.
அதனால காலையில சொல்லக்கூடாது, நைட்டு படுக்க போகும்போது தான் சொல்லணும்.
ஆ. ஆ.
அப்படி படுக்க என்ன தண்ணி பிள்ளை தூக்கிட்டு கிளம்பிட்ட? என்ன உன் பிள்ளையா இல்ல ஊரா விட்டு பிள்ளையா?
டேய் ரொம்ப கட்டி விட்டுறாரா?
இல்ல தூக்கத்துல தூக்கிட்டு போதா இல்ல அடுத்த வீட்டு பிள்ளையா தூக்கிட்டு போதா என்ன கேட்டேன்.
ஆ.
சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு பாருங்க, சண்டை வந்துருச்சு.
ஆ.
சண்டை வந்துச்சுன்னா நான் நைட்டு படுக்க போகும்போது புருஷன் சொல்றா பாருங்க.
எப்படி
அதாவது வந்து வார்த்தைனால சொன்னாக்கா மாமியாருக்கு நாத்தனாருக்கும் தெரிஞ்சு போயிருமா.
தெரிஞ்சவங்க
அதனால தாலாட்டு பாடுற மாதிரியே சாண மாதிரியே சொல்றா பாருங்க.
எப்படி?
ஏன்னா பெண்களுக்கு சாணமான பேசுனா கை வந்த கலை.
ஆமாமா.
அப்ப தாலாட்டு பாடுற மாதிரியே மாமியாரை பத்தி புருஷன் சொல்றா.
ஆ.
குழந்தையை தூக்கி தொட்டியில படுக்க போட்டுக்கிட்டு அப்படி தொட்டியை பிடிச்சு ஆட்டிக்கிட்டு மாமியாரை பத்தி எப்படி சொல்றா?
சரி. ஆ.
அப்படியே தாலாட்டு பாடுற மாதிரி சொல்றா பாருங்க.
எப்படி சொல்ற?
எப்படி தெரியுமா? அதுதான் சரி, இதை நான் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லட்டுமா?
ஆ.
மாமியாரை பத்தி சொல்றா எப்படி தெரியுமா? மண்ணு நல்ல மண்ணு எனக்கு வாச்சிட்ட மண்ண வரும் நல்லவரு.
ஆஹா.
மண்ணு நல்ல மண்ணு எனக்கு வாச்ச மன்னவர் நீங்களும் நல்லவர்.
ஆமா. ஆஹா.
புருஷனை ஒரு தூக்கு, அப்பதானே புருஷன் நம்புவேன்.
தூக்கு. அம்பு.
எப்படி?
ஆ.
மண்ணு நல்ல மண்ணு எனக்கு வாச்சிட்ட மன்னவரும் நல்லவரு.
ஆ.
இந்த மன்னவரை பெத்தெடுத்த மலக்குரங்கே தொந்தரவு.
இருப்பா, நீ என்ன தூக்கு ரூபாய் வச்சுதான்.
மாமியால மலை குரங்குட்டா.
மாமியா மலை குரங்கு செண்டாளு.
ஆமா, அதுக்கடுத்து நாத்தால பத்தி சொல்லணும்.
ஆ.
நாத்தால பத்தி எப்படி சொல்றா தெரியுமா?
எப்படி?
பூமி இந்த நல்ல பூமி எனக்கு வாச்சிட்ட புண்ணியரும் நல்லவரு.
ஓஹோ.
பூமியும் நல்ல பூமி எனக்கு வாச்ச புண்ணியரும் நீங்களும் நல்லவரு.
ஆமா. நல்லவரு.
புருஷன் அப்ப ஒரு தூக்கு, அப்பதானே புருஷன் நம்புவேன்.
அவர் தூக்கு. ஆமா.
பூமி இந்த நல்ல பூமி எனக்கு வாச்சிட்ட புண்ணியரும் நல்லவரு.
ஓஹோ.
இந்த புண்ணியர உடன் பிறந்த தொணக்குரங்கே தொந்தரவு.
ஏண்டா மாமிய மலை குரங்கு, நாத்தனா துணை குரங்கு.
மாமியா மலை குரங்கு நாத்தனா அப்படின்னு சொல்ல புருஷங்காரன் சுதாரிச்சுக்கிட்டான்.
ஆஹா. ஆமா. ஏய், என்ன?
அதனாலதான் ஆமா அப்படின்னு சொன்ன உடனே புருஷங்காரன் சுதாரிச்சுக்கிட்டான்.
ஆ. ஆ. ஆமா.
இதுக்கு மேல விட்டோம்னா நம்ம காலையில காவகத்து கஞ்சியோட கிடைக்காது, நாடோட முக்கத்துல உட்காந்து நம்மள பிச்சை எடுக்க விட்டுருவா அப்படின்னு சொல்லி புருஷங்காரன் சுதாரிச்சுக்கிட்டான்.
ஆமா. ஆஹா. ஆ.
பொண்டாட்டி எந்த ரூட்ல போகுதோ அந்த ரூட்ல நம்ம போனாதான் குடும்பத்துல சண்டை இல்லாம ஓய்க்க முடியும்.
சண்டை வராது.
அதனால என்ன பண்ணிட்டேன் தெரியுமா புருஷங்காரு, என்னடி நீ தாலாட்டு பாடுற, தாலா பாடுற குழந்தை இது வரைக்கும் தூங்கி இருக்கா, தள்ளி முத நான் தாலாட்டு பாடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி பொண்டாட்டியை தள்ளி விட்டு இவன் தொட்டியை வாங்கிட்டு ஆட்டிக்கிட்டு இவன் தாலாட்டு பாடுறான் பாருங்க.
ஆ. அதானே. அதானே. ஆஹா. சரி, எப்படி எப்படி?
புருஷங்காரன் எப்படி தாலாட்டு பாடுறான்? யாரும் அடிக்கவில்லை இவனை ஐவிரலும் தீண்டவில்லை.
ஆஹா.
அடி யாரும் அடிக்கவில்லை, இவனை ஐவிரலும் தீண்டவில்லை, இவன் தானா அழுகிறாண்டி ஒரு தம்பி தானே வேணும்னு.
ஆஹா. எங்கடா வண்டி ஆடி போடுற?
இவன் அடுத்த பிள்ளைக்கு அடி போட்டுட்டு. ஆமா, இவனை யாரும் அடிக்கல, ஐ விரல தொட்டு யாரும் அடிக்கல, இவன் தானா அழுகிற ஒரு தம்பி தோண வேணும்னு பாடி நம்மளுக்கு அதுக்கு போய் ஏற்பாடு பண்ணுவான் அப்படின்னு சொல்லி இவன் கிளம்பிட்டான்.
அப்பதானே சண்டை வராது. ஆமா. அடிக்கல. போச்சுடா.
அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல சண்டை வருமா?
எப்படி வர்ற?
எப்படி சண்டை வரும்? எதுக்கு மேல நம்ம கோபத்தை நம்ம புருஷன்ட்ட காமிச்சப்படலாம்.
ஆமா.
புருஷன் நம்ம வீட்டுக்கு வர மாட்டேன், பக்கத்து வீட்டு கதவை போய் தட்டிடுவான் அப்படின்னு சொல்லி இவன் வந்து கோபத்தை தடிச்சுக்கிடுவாங்க.
போச்சுடா. நினைச்சுக்கிறாங்க.
இது எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல வந்து விட்டு கொடுக்குற தன்மை இருக்கணும்.
ஆ. ஆமா.
விட்டு கொடுத்தவங்க கெட்டு போறது இல்லை, கெட்டு போறவங்க எப்பயுமே விட்டு கொடுக்க போறதும் கிடையாது.
கெட்டு போறதில்ல, விட்டு கொடுக்க போறதில்ல.
உண்மை தானே?
உண்மை உண்மை.